அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். மற்றொரு தாயக களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதை இட்டு நாங்கள் புலகாங்கிதம் அடைகின்றோம். இன்று தாயகத்தில் இருந்து நம்முடன் தாமோதரன் பிரதீபன் அவர்கள் இழந்து இணைந்திருக்கின்றார். இவர் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊடகவியலாளர். இன்று நாம் பேச எடுத்துக்கொண்ட விடயம் உகந்தை மலை திருமுருகனுடைய ஆலயத்தில் திடீரென முளைத்த புத்தர் சிலை. இது சம்பந்தமாக எல்லா பக்கங்களிலும் இருந்து பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அங்கு என்ன நடைபெறுகின்றது என்பது பற்றி அறிவதற்காக நாம் திருமிகு தாமோதரன் பிரதீபன் அவர்களை இணைத்துள்ளோம். வணக்கம் பிரதீபன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். தற்போதைய அந்த உகந்தை மலை முருகன் ஆலயத்தில் முளைத்த புத்தர் சிலை பற்றிய விவரங்களை உங்களிடம் அறியலாம் நினைக்கின்றோம். அது சம்பந்தமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம் உங்களுக்கும் ஐஎல்சி வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழுடைய நேயர்களுக்கும் வணக்கம். நான் தாமோதரம் பிரதீபன், அம்பாறை மாவட்டம் கல்முனையில் இருந்து கதைக்கிறேன். நான் ஒரு சிவில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கின்றேன். மனித உரிமை பாதுகாவலராகவும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். கடந்த சில நாட்களாக இலங்கையில் மாத்திரமல்ல சர்வதேச அளவிலும் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் தமிழர்களுடைய புராதனமும் தொன்மையான வரலாறும் கொண்ட உகந்தை முருகன் ஆலய பிரதேசத்திலே திடீரென ஸ்தாபிக்கப்பட்ட அல்லது முளைத்த புத்தர் சிலை தொடர்பான ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பிலே நேரடியாக அந்த விடயத்தோடு களத்திலே இருந்து செயற்படுகின்றவன் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு கடப்பாடும் எனக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இது பற்றிய ஒரு தெளிவையும் விளக்கத்தையும் தர வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே முதலாவதாக இந்த உகந்தை முருகன் ஆலயம் பற்றியும் இந்த அது அந்த சிலை அமைந்திருக்கின்ற பிரதேசம் பற்றியுமான ஒரு தெளிவு வழங்க வேண்டியிருக்கிறது. என்றால் நிறைய பேருக்கு அது தெளிவு இல்லாமல் இருக்கின்றது. இன்னும் சில செய்திகளும் கூட தெளிவற்ற முறையிலே வந்திருக்கிறது. அதாவது உகந்தை முருகன் ஆலயம் என்பது அமைந்திருக்கின்ற பிரதேச செயலக பிரிவு லகுகலை பிரதேச செயலக பிரிவு என்று சொல்வார்கள் அதை. அந்த பிரதேச செயலக பிரிவிலே காலாகாலமாக ஒரு வனார்ந்த ஒரு ஒரு வனத்தினிலே தான் அந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய உகந்த மலை முருகன் ஆலய மலையிலே, அதாவது வள்ளி அம்மன் ஆலயம் இருக்கிறது, அந்த மலையிலே சிலை அமைந்திருப்பதாக கூட சிலர் கருதுகிறார்கள். அவ்வாறு இல்லை.
உகந்தை முருகன் ஆலயத்தின் முன்பாக சுமார் ஒரு கிலோமீட்டர் அளவிலே கடல் பிரதேசம் இருக்கிறது. அந்த பிரதேசத்திலே வலதுபுறமாக வள்ளியம்மன் மஞ்சள் குளித்து விளையாடிய மலை என்று கூறுவார்கள், மலை இருக்கிறது. எங்களுடைய பக்தர்கள் அங்கும் சென்று வழிபடுவார்கள். இப்போது அங்கு சில தடைகள் இருக்கிறது, நான் அதை பற்றியும் பேசலாம் நினைக்கிறேன். ஆஹ் அதனோடு தோணிமலை என்ற ஒரு மலை இருக்கிறது வலதுபுறமாக. அதே போன்று இடதுபுறமாகவும் ஆஹ் மலைகள் இருக்கிறது. அதிலே கடற்படை தளம் ஒன்றும் இருக்கிறது. அந்த கடற்படை தளத்தோடு இணைந்ததாக இருக்கின்ற மலையில் தான் இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த புத்தர் சிலை நிறுவப்பட்ட பிரதேசமானது உகந்தை முருகன் திருவாதிரை தீர்த்தம், அதாவது திருவெண்பாவை என்று கூறுவார்கள். திருவாதிரை காலங்களிலே தீர்த்தமாடுவதற்கு சென்று பூஜைகள் நடைபெறுகின்ற மலைதான் அந்த மலை. அந்த மலையில் தான் இந்த சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. ஆக உகந்தையிலே புத்தர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது என்பதுதான் அதனுடைய தெளிவான விளக்கம்.
அதான் அங்க உகந்தை முருகன் ஆலயத்தை ஆக்கிரமிப்பு செய்து அங்கு ஒன்று நிறுவப்படவில்லை என்பதை வந்து நீங்க உறுதிப்படுத்துகின்றீர்கள்.
நிச்சயமாக ஆக்கிரமிப்புக்கான ஒரு அடித்தளமாக இது இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய பார்வை. ஏனென்றால் அனைவருக்குமே தெரிந்த விடயம், இந்த நாட்டிலே ஆஹ் புத்தர் சிலைகள் நிறுவப்படுதல், அதனை தொடர்ந்து இடம்பெறுகின்ற சம்பவங்கள் இந்த நாட்டிலே அதிகமாக தமிழர் பிரதேசங்களை ஆக்கிரமிப்பு செய்கின்ற விடயமாகவே இருக்கிறது. அவ்வாறான ஒரு விடயமாக இதுவும் இருக்கலாம் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஆஹ் இதே போல கதிர்காமமும் எங்களிடமிருந்து பறி போயிருக்கிறது. அதனால் தான் நாங்கள் அந்த விடயத்திலே அவதானமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இல்ல, கதிர்காமம் உண்மையிலே வந்து தமிழர்களுடைய ஒரு திருத்தலமாக இருந்த திருத்தலம் இன்று எந்த அளவுக்கு மாறி சிங்களவருடைய கைக்கு போய்விட்டது என்பது வந்து எல்லோரும் அறிந்த விடயம். மற்ற இந்த கதிர்காம யாத்திரைக்கு செல்கின்ற பக்தர்கள் கூட இந்த உகந்த மலையில் வந்து தங்கி செல்வதாகவும் கூற கூறப்படுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாகத்தான் உகந்தை முருகன் ஆலயம் அமைந்துள்ளதாகவும் மற்றும் சில சரித்திரங்களை புரட்டி பார்த்தால் வந்து மிக பழமையான ஆலயமாகவும் அத்துடன் வந்து ராமாயணத்துடன் தொடர்பு படுத்தியும் பேசப்படுகின்றது. இது பற்றி கொஞ்சம் விளக்கங்களை தாருங்கள்.
நிச்சயமாக இந்த ஆலயத்தினுடைய தொல்லியல் புராதனம் என்பது மிகவும் பழமை வாய்ந்தது. ராமாயணத்தோடு தொடர்பு பட்டதாக கருதப்படுகிறது. இந்த மலையில் ஆஹ் தங்கத்திலான ஒரு வேலை வைத்து ராவணன் வழிபட்டதாக கூட வரலாறு இருக்கிறது. ராவணன் ஒரு சிறந்த சிவபக்தனும் முருகபக்தனும். ராவணன் இந்த மலையில் தங்க வேல் நிறுவி வழிபட்டதாக அந்த வரலாறு கூறுகிறது. அவ்வாறான ஒரு புராதனமான வரலாற்றை உடைய எங்களுடைய இந்த உகந்தை திருத்தலம் என்பது சைவ தமிழர்களை பொறுத்தவரையிலே அல்லது தமிழர்களை பொறுத்தவரையிலே உண்மையிலே பாதுகாக்கப்பட வேண்டிய, போற்றப்பட வேண்டிய, கதிர்காமத்துக்கு நிகராக பார்க்கப்பட வேண்டிய ஒரு ஆலயமாக இருக்கிறது.
நான் நினைக்கிறேன் அதன் பின்னர் கூட ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளுக்கு பின்னரான வரலாறுகளும் கூட மிக புராதனமான தொன்மை நிறைந்த வரலாறுகளாகவே இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள் இருக்கிறது. எனவே அவ்வாறான புராதனமான தொன்மை நிறைந்த எங்களுடைய ஒரு வரலாற்று ஆலயத்தை, வரலாற்று இடத்தை நாங்கள் இழந்துவிட முடியாது.
நிச்சயமாக அரச மரத்தை கண்ட இடமெல்லாம் புத்தர் சிலை வைக்கும் கலாச்சாரம் இன்று சிங்கள மக்கள் மத்தியிலே உருவாகிவிட்டது. சிங்கள மக்கள் என்றும் சொல்ல முடியாது, இந்த பௌத்த பீடங்கள்லாம் இதற்கு பின்னால் நின்று இப்படியான வேலைகளை செய்கின்றார்கள். இப்படி இவர்கள் ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்வதால் வந்து புத்தருடைய மகிமையை கூட இவர்கள் கெடுக்கின்றார்கள் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக நீங்க சொல்ற நேரம் எனக்கு உண்மையிலே ஆஹ் சிரிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் உண்மையிலே நாங்கள் சீரியஸா சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் தான் இது. நீங்கள் சொல்றது உண்மை. அரச மரம் காண்கின்ற இடங்களில் எல்லாம் புத்தர் சிலையை நிறுவுவது, மலைகளை காண்கின்ற இடமெல்லாம் புத்தர் சிலையை நிறுவுவது, அதே போன்று குறிப்பாக விசேடமாக இப்போது தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற முருகனுடைய ஆலய பிரதேசங்கள் அல்லது சைவ தமிழர்களுடைய தொல்லியல் புராதனங்கள் நிறைந்த இடங்களில் புத்தர் சிலையை நிறுவுவது, இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட சில பௌத்த பேரினவாத பிக்குக்கள் அல்லது சில பீடங்கள் தான் இந்த செயலை செய்கிறது என்பது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. உண்மையிலே நீங்கள் கூறியது போல ஆஹ் கௌதம புத்தர் உண்மையிலே இவ்வாறான விடயங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கி துறவரத்துக்கு வந்து இந்த உலகத்துக்கு நல்ல செய்தியையும் அமைதியையும் போதித்து ஒருவர். அவரை வைத்து அமைதியையும் இன நல்லிணக்கத்தையும் கெடுக்கின்ற இந்த செயல் உண்மையிலே ஆஹ் கண்டிக்கத்தக்கது, வெறுக்கத்தக்கது.
நீங்கள் வசிக்கின்ற அம்பாறை அம்பாறை மாவட்டம் என்பது மிகவும் உண்மையிலேயே ஒரு ஒரு சிக்கலான இடம், ஒரு பிரச்சனைக்குரிய இடம், மூவின மக்களும் வாழ்கின்ற இடம். இந்த பகுதியிலே காலங்காலமாக பல நில அபகரிப்புகள் நடைபெற்றது. சிங்களவர்களால் மட்டுமன்றல்ல, இஸ்லாமிய சகோதரர்களும் கூட இந்த நில அபகரிப்புகளை செய்து கொண்டுதான் வருகின்றார்கள். அந்த நிலையிலே இன்று நீங்கள் அம்பாறையிலே வசிக்கின்ற ஒருவராக இந்த நில அபகரிப்புகளையும் சகோதர இனத்தினுடைய இப்படியான நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
உண்மையிலே இது ஒரு காலத்துக்கும் பொருத்தமான ஒரு கேள்வி என்று நான் நினைக்கிறேன்.
மிகவும் ஓ மிகவும் ஒரு கஷ்டமான மிகவும் ஒரு கஷ்டமான விடயம்தான், அதை எப்படி நீங்க சொல்லித்தான் ஆக வேண்டும்.
உண்மையிலே ஆஹ் காலத்திற்கு பொருத்தமான ஒரு கேள்வியும் கூட, ஆனால் பதிலளிப்பதற்கு ஒரு சிரமம் இருக்கிறது. இருந்தாலும் யதார்த்தத்தையும் நடக்கின்ற விடயங்களையும் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையிலே ஆஹ் அம்பாறை மாவட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த நாட்டிலே தமிழர்கள் குறிப்பாக பௌத்த பேரினவாதிகளால் பல அழுத்தங்களுக்கும் இன்னல்களுக்கும் உட்படுத்தப்படுகின்ற ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனால் அம்பாறையிலே எங்களுக்கு எங்களுடைய மொழி பேசுகின்ற எங்களுடைய சகோதர இனமும் கூட சில இடங்களிலே இவ்வாறு நடப்பது ஆஹ் வேதனை அளிக்கிறது. அது உதாரணமாக இப்போது நாங்கள் கூறலாம், கல்முனை வடக்கு பிரதேச செயலக விவகாரம் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு நிர்வாக ரீதியிலான ஒரு சேவையை தடுக்கின்ற செயற்பாட்டை கூறலாம். அதற்கு முற்பட்ட காலங்களிலே உதாரணமாக தொண்ணூறு, எண்பத்தி மூன்று, எண்பத்தி ஏழு காலங்களை பொறுத்தவரையிலே ஆஹ் திராய்க்கேணி, வீரமுனை போன்ற பழம்பெரும் கிராமங்களை அழித்து விட வேண்டும் என்று சிங்கள காடையர்களோடு முஸ்லிம் சகோதரர்கள் ஊர்காவல் படையிலே இணைந்து பல படுகொலைகளை நிகழ்த்திய வரலாறுகள் இருக்கிறது. அது உண்மையிலே மிகவும் கவலை தருகின்ற வரலாறுகள். அந்த வரலாறுகளை நான் ஆவணப்படுத்தி இருக்கிறேன். அந்த அடிப்படையில் இதுவரை நான் அம்பாறை மாவட்டத்தில் பல இடங்களுக்கு நேரடியாக கள விஜயம் செய்து அந்த விடயங்களை ஆவணப்படுத்தி இருக்கிறேன். அதிலே இரண்டு பக்கமும் நாங்கள் அடிபட்டிருக்கிறோம். இந்த வரலாற்றை பொறுத்தவரை சிங்கள மக்களும் எங்களுடைய சகோதர இஸ்லாமிய மக்களும் கூட எங்களுக்கு இவ்வாறான இன்னல்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்ற வரலாறு கசப்பானது, ஆனால் பகிரப்பட வேண்டிய வரலாறு தான்.
அம்பாறை அம்பாறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கல்லோயா பகுதியில் முதலாவது தமிழின அழிப்பு தொடங்கியது. நூற்றி ஐம்பத்தி ஆறு தமிழர்கள் வந்து அங்கு படுகொலை படுகொலை செய்ய படுகொலை செய்யப்பட்டார்கள். அது தொடர்ச்சியாக காலங்காலமாக ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கு ஒருக்காக காலங்காலமாக இந்த இன அழிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருமளவிலே ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழத் தமிழர்கள் படுகொலை படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்று அங்கு இருக்கு அம்பாறை பகுதியிலே இருக்கின்ற தமிழர்களுடைய ஒரு ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு சனத்தொகை எவ்வளவு தமிழர்கள் அந்த அம்பாறை மாவட்டத்தில் இன்று வசிக்கின்றார்கள் என்ற ஒரு க ஒரு கணிப்பு இருக்கின்றதா?
இந்த காலத்தை பொறுத்தவரை நினைக்கிறேன் கடைசியாக இடம்பெற்ற புள்ளி விபரத்தின் அடிப்படையிலே அம்பாறை மாவட்டத்திலே ஆஹ் தமிழர்கள் ஆஹ் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தமிழர்கள் அளவிலே அம்பாறை மாவட்டத்திலே வாழுகிறார்கள். இதிலே ஆஹ் இவ்வாறு வாழுகின்ற தமிழ் மக்கள் தனி தமிழ் பிரதேச செயலக பிரிவுகள் அடங்கலாக இன்னும் சில பிரதேசங்களிலே ஆஹ் மூவின மக்களும் கலந்து வாழக்கூடிய இடங்கள், அதே போன்று சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்களோடு இணைந்து வாழக்கூடிய இடங்கள், உதாரணமாக கல்முனை போன்ற பிரதேசங்களை குறிப்பிடலாம். அவ்வாறு தமிழர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் நிர்வாக நடவடிக்கைகள், அபிவிருத்திகள் அல்லது ஏனைய அரச சலுகைகள் போன்ற விடயங்களிலே பாதிக்கப்பட்டவர்களாகவே தான் அவர்களுடைய வாழ்வியலை கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்.
உம் அப்ப அரச அரச ரீதியான உதவிகள், நிதி உதவிகள் அந்த அந்த இடத்தினுடைய வளர்ச்சிக்கான விடயங்கள் ஒன்றும் அரசால் மேற்கொள்ளப்படுவதில்லை என்று சொல்கிறீர்கள்.
நிச்சயமாக நாங்கள் முற்றுமுழுதாக மறக்க விட்டாலும் கூட மறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் ஆஹ் அம்பாறை மாவட்டத்தினுடைய எல்லை ஆரம்பிக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரிய நீலாவணையிலே இருந்து பிரதான வீதி ஊடாக ஒரு பயணத்தை நீங்கள் பொத்துவில் வரைக்கும் அல்லது அம்பாறை மாவட்டத்தின் தென்னெல்லை வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளுகிற போது பார்க்கலாம். இரவு வேளையாக இருந்தால் சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்கள் மிக அழகான வெளிச்சம் உள்ள பிரதேசமாகவும் இருளடைந்த பிரதேசங்களாக தமிழர்களுடைய பிரதேசங்களும் காணப்படுவதை. அதே போல உட்கட்டமைப்பு வசதிகளை எடுத்துக்கொண்டால், உதாரணமாக வீதியை எடுத்துக்கொண்டால், தமிழர்களுடைய பிரதேசங்களிலே வீதி என்பது கரடுமுரடான பாதைகளாக குன்றும் குழியுமாக இருக்கும். ஏனைய சமூகத்தவருடைய பிரதேசங்களிலே நீட்டாக வெரி கிளியராக இருக்கும். அதே போல அரச திணைக்களங்களுடைய அல்லது அரச வளங்களுடைய நிலைப்பாடுகள் எல்லாம், அபிவிருத்தி நிலைப்பாடுகள் எல்லாம் கூட தமிழர் பிரதேசங்களிலே, ஏனைய பிரதேசங்களிலே எழுபது வீதம் அபிவிருத்தி இந்த அரசு செய்திருக்கிறது என்றால் தமிழர்களுடைய பிரதேசங்களிலே முப்பது வீதமாகத்தான் இருக்கும். இது எங்களிடம் ஆவணமாக வெளிப்படுத்த வேண்டுமானாலும் கூட நாங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. அவ்வாறுதான் தமிழர்களை அம்பாறை மாவட்டத்திலே இந்த அரச இயந்திரமும் கூட வைத்திருக்கிறது.
ம் அப்படியானால் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் வாழ்கின்ற இடத்திலே உள்ள அரசியல்வாதிகள் தங்களுடைய மக்களுக்கு சரியான சேவையை செய்கின்றார்கள். அப்படியாயின் தமிழர் பிரதேசத்திலே வாழ் மக்களால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட இந்த பிரமுகர்கள், இந்த அரசியல்வாதிகள் வந்து என்ன செய்கின்றார்கள்?
<laughs> இது இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கும் நான் பதில் கூற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஒரு சங்கடமான நிலைதான் இது, இருந்தாலும் கூற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. உண்மையிலே நான் நான் கூறியிருக்க வேண்டிய விடயத்தை நீங்களே கூறியிருக்கிறீர்கள். தாங்கள் சார்ந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்க வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இஸ்லாமியர்களுடைய அரசியல்வாதிகள் அவர்களுடைய சமூகத்துக்காக அவர்கள் அவ்வாறான சேவைகளை செய்கிறார்கள். உதாரணமாக எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே தான் அம்பாறை மாவட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாவது வழமை. அவ்வாறான முறையிலே தெரிவு செய்யப்படுகின்ற எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இலக்கு வேறு ஒரு திசையை நோக்கி இருக்கிறது. எங்களுடைய தேசியம், எங்களுடைய ஆஹ் ஆட்சி அதிகாரம், சுயாட்சி, சமஷ்டி என்ற போன்ற பல்வேறு விடயங்களிலும் எங்களுக்கான ஆஹ் அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறதற்கான நீதி வேண்டும் போன்ற விடயங்களுக்காக நாங்கள் வேறு திசைகளிலே குரல் கொடுத்தும் வேறு திசைகளிலுமே பயணித்துக் கொண்டிருக்க, ஏனைய சமூகங்கள் இலங்கை நாட்டுக்கு பொதுவாக ஒரு அமைச்சர் இருப்பாராக இருந்தால் அந்த அமைச்சர் அத்தனை மக்களுக்கும் பொதுவானவர் தான்.
ம்
ஆனால் எங்களுடைய மாவட்டத்திலே அவ்வாறு இருக்காது. அது அவர்களுடைய இனம் சார்ந்து அவர்கள் சிந்திக்கின்றார்கள். எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது அரசியல் பிரதிநிதிகளாக இருக்கட்டும், எங்களை பொறுத்தவரையிலே ஒரு அளவிற்கேனும் அவைகளை சாத்தியப்படுத்தக்கூடிய விடயங்களை சாத்தியப்படுத்தினார்களா என்று கேட்டால் கேள்வி இருக்கிறது தான், இல்லை என்பதற்கில்லை. ஆனாலும் கூட இந்த தேசியம் சார்ந்த பயணத்திற்குள்ளே இவ்வளவும் செய்யக்கூடிய நிலைப்பாட்டிலே ஆஹ் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் செய்திருக்க வேண்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
மற்றது இப்போ இந்த வெசாக் நடைபெற்றது. வெசாக்கை சார்ந்து இப்போ நாங்கள் இந்த புத்தருடைய சிலை உகந்தமலை முருகன் ஆலயத்தின் பக்கம் வைத்ததை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். பௌத்த ஆக்கிரமிப்புகள் பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். தமிழர்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டு பௌத்த விகாரைகள் கட்டப்படுவது மட்டுமின்றி சிங்கள குடியேற்றங்களும் நடைபெறுகின்றதை பற்றி நாங்கள் சிந்திச்சு கொண்டிருக்கின்றோம். இதே சமகாலத்தில் தமிழரால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜப்பானால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விசாக் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு இலங்கை ஒரு பௌத்த நாடு என்ற ஒரு கூட்டை கூறியிருக்கின்றார். அது உங்களுடைய பிரதேசத்திலிருந்து தான் இவர் வந்தவர். அதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி, தர்ம சங்கடமான கேள்விதான் இதுவும் கூட. ஆஹ் அந்த கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய ஆஹ் நட்பு ரீதியான உறவில் இருக்கக்கூடிய ஒருவர் தான். ஆஹ் ஏனென்றால் இலங்கையிலே இருந்து ஆஹ் தமிழர் தரப்பிலே மூன்று மொழி பேசக்கூடிய ஒரு வல்லமையும் ஆஹ் ஒரு இளைஞராகவும் இருக்கின்ற அடிப்படையிலே அவர் ஜப்பானிய அரசால் அல்லது இலங்கையிலே இருந்து ஆஹ் அழைக்கப்பட்டிருந்து சென்றிருக்கின்றார். அந்த இடத்திலே உண்மையிலேயே அவர் இது ஒரு பௌத்த நாடு என்று வெளிப்படுத்தி இருப்பது என்பது உண்மையிலே ஆதாரபூர்வமான ஒரு வெளிப்பாடு கிடையாது. உண்மையிலேயே ஏனென்றால் இது பௌத்த நாடு என்று உறுதியாக கூற முடியாது. ஏனென்றால் வரலாறுகளை நாங்கள் பார்க்கிற போது இது பௌத்த நாடு அல்ல. ஆனால் இப்போது பௌத்தர்கள் செறிந்து வாழுகின்ற அல்லது பௌத்தர்கள் அதிகமாக வாழுகின்ற ஒரு நாடாக இது மாறி இருக்கிறது தவிர இது பௌத்த நாடு கிடையாது. அத்தோடு ஆஹ் இந்த நாட்டிலே இந்த பௌத்த பேரினவாதம் என்பது பௌத்தர்களுக்கு ஆஹ் மாத்திரம்தான் இந்த நாடு, ஏனைய எண்ணிக்கை அளவிலே சிறுபான்மையாக வாழக்கூடிய தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு நாங்கள் எண்ணிக்கை அளவில் தான் சிறுபான்மையாக இருக்கிறோமே தவிர நாங்கள் சிறுபான்மை இனம் கிடையாது, எண்ணிக்கை அளவிலே சிறுபான்மையாக இருக்கிறோம் என்ற அடிப்படையிலே ஆஹ் எங்கள் மீது அவர்களுடைய பௌத்த பேரினவாதத்தை அல்லது பௌத்த தேசியத்தை திணிப்பு செய்ய முடியாது என்ற விடயத்தையும் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். அல்லது இந்த விடயங்களை தெளிவான முறையிலே இன்னும் ஆஹ் சற்று ஆழமாக அதிகமாக இவ்வாறான சர்வதேச அரங்கிலே வெளிப்படுத்த வேண்டும், வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆஹ் ஆனால் அவருடைய நான் என்னை பொறுத்தவரையிலே அவருடைய புரிதல் அல்லது அவருடைய நிலைப்பாட்டில் இருந்த அந்த வெளிப்படுத்தலை செய்திருக்கிறார் என்று நினைக்கின்றேன். இது பற்றி தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற ஏனைய அரசியல்வாதிகளும் அவர்களுடைய கட்சி சார்ந்தவர்களும் அல்லது பொதுமக்களும் இந்த விடயத்தை அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஆஹ் தெளிவு தெளிவூட்ட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நாங்கள் ஆதாரம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இலங்கையிலிருந்து வெளியாகும் ஸ்ரீலங்கா டுடே என்ற ஆங்கில பத்திரிகையிலே இவர் பேசியதை அப்படியே போட்டிருக்கின்றார்கள். ஆங்கில பத்திரிகையிலே அவர் பேசியதை போட்டிருக்கின்றார்கள். அப்ப எங்களுக்கு தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே அவர்கள்தான் இந்த ஏகிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள்தான் பௌத்த நாடு என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போன்று தொடர்ச்சியாக அதே மனநிலையை தான் இந்த தமிழரசு கட்சியில் உள்ள அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாயின் அப்பாவி ஈழத்தமிழர்கள் இவ்வளவு முப்பது வருட போராட்டத்தில் பேரழிவையும் இழப்புகளையும் சொத்துக்களையும் இழந்த மக்களை இவர்கள் ஏமாற்றி தாங்கள் தங்களுடைய அதிகாரங்களையும் தங்களுடைய நலன்களையும் சார்ந்து வேலை செய்கின்றார்களா என்பது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நான் குறிப்பிட்ட இந்த இவரை மட்டும் சொல்லவில்லை, ஒட்டுமொத்தமாக இன்று தமிழர்கள் இந்த நிலைக்கு வந்ததற்கு முக்கிய காரணமே வந்து நாங்கள் சிங்களவர்களை விட எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளைத்தான் நாங்கள் குறிப்பாக பேச வேண்டிய காலநிலையில் இருக்கின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் கூறுகின்ற இந்த விடயமும் சில இடங்களிலே பொருத்தமாக இருக்கிறது. உண்மையிலே தமிழ் தேசிய பரப்பிலே தமிழரசு கட்சி, அது அதுபோல தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கடந்த கால போக்குகள் அல்லது நடவடிக்கைகள், இப்போதைய நடவடிக்கைகள் எல்லாம் கூட பொது வழியிலே இன்று தமிழ் தேசியத்தை நேசித்த அல்லது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளை நேசித்த பொதுமக்களிடத்திலும் கூட ஒரு விமர்சனத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் கூறியது போல அவர்களுடைய செயற்பாடுகள் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையை தூண்டுகின்ற வகையிலே இருக்கிறது. உதாரணமாக ஆஹ் இந்த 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 நாட்டிலே எங்களுடைய மக்கள் ஆஹ் நிம்மதியாக எங்களுக்கான ஒரு ஒரு உரிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனையோ உயிர்கள் இந்த மண்ணிலே இழக்கப்பட்டிருக்கிறது. அந்த உயிர்களுடைய இழப்பு, அந்த பலி, அந்த வேதனை அறியாதவர்களாக இவர்கள் சில இடங்களிலே நடந்து கொள்ளுகின்ற விதம் அல்லது வெளிப்படுத்துகின்ற கருத்துக்கள் போன்றவைகள் எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, வலியை ஏற்படுத்துகிறது. அதில் ஒட்டுமொத்தமாக ஆஹ் நாங்கள் இவர்களுடைய சில பார்வைகளை, சில கருத்துக்களை பார்க்கிற போது எங்களுக்கு அந்த வேதனை இருக்கிறது. இது உண்மையிலே அண்மையிலே இந்த இந்த புத்தர் சிலை விவகாரம், உகந்தை விஷயத்தையும் கூட நாங்கள் பார்க்கிற போது உகந்தை மலை, உகந்தையில் புத்தர் சிலை இல்லை என்று கூட ஒரு அரசியல்வாதி கருத்து வெளியிட்டிருக்கிறார். உகந்தையில் புத்தர் சிலை இல்லை, அலட்டி கொள்ள தேவை இல்லை என்றும் கூட கூறியிருக்கிறதாக ஒரு ஊடகத்திலே நான் செய்தி பார்த்தேன்.
ம்
அந்த அரசியல்வாதியோடு நான் தொடர்பு ஏற்படுத்தி கேட்ட போது அவர் கூறினார், உகந்த முருகன் அந்த மலையில இல்லை என்றுதான் நான் சொல்லியிருக்கிறேன், ஊடகவியலாளர் தெளிவுபடுத்தி இந்த செய்தி எழுதியிருக்கிறார் என்று ஒரு கருத்தை அவர் சொல்றார்.
ம்
அந்த ஊடகத்துல போடப்பட்ட புகைப்படத்தை வச்சு நான் பார்த்தேன். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கலையரசன் அவர்கள் அதில் இருக்கிறார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் போகல, எனக்கு இதுக்கும் தெரியாது, என்னுடைய படம் எப்படி போட்டவங்களுக்கு தெரியாது, அது பொய் அப்படின்னு அவர் சொல்றார். ஸோ இப்படி தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள், ஊடகவியலாளர்கள் எல்லோருமே இந்த மக்களை என்ன நிலைப்பாட்டிலே வைத்திருக்கிறார்கள், என் எவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. முதலிலே என்னை பொறுத்தவரையிலே இந்த தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய வலி என்ன என்பதை புரிய வைக்க வேண்டும். அல்லது இத்தனை ஆயிரம் உயிர்கள் எதற்காக இழந்தது, இத்தனை ஆயிரம் உறவுகள் எதற்காக காணாமலாக்கப்பட்டது, எங்களுடைய இத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் எதற்காக பறிகொடுக்கப்பட்டது என்கின்ற விடயங்களை எல்லாம் பற்றி சரியான தெளிவூட்ட வேண்டும். எங்களுடைய கடந்த கால வரலாறு, இப்போதைய வரலாறுகள் பற்றி இவர்களுக்கு சரியான தெளிவூட்ட வேண்டும். ஏனென்றால் நான் சிலருடைய கருத்துக்களை பார்க்கிற போது அவர்களுக்கு அதை பற்றிய பூரணமான புரிதலும் இல்லை, ஆஹ் அதை பற்றிய புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் இல்லை என்று நினைக்கிறேன்.
புரிதல் இல்லை. ம். இப்போ குருந்தூர் குருந்தூர் மலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கூட சட்ட ரீதியாக அங்கு க புத்தவிகாரை கட்டக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை பிறப்பித்தும் அதை மீறி அங்கு புத்தர் புத்தவிகாரியை கட்டினார்கள். இறுதியாக அச்சுறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட நீதிபதி சரவணராஜா நாட்டை விட்டே வெளியேற வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதே போன்று திருகோணமலையை பார்த்தீர்கள்னு சொன்னால் கன்னியாவை நீரூற்று காலங்காலமாக சரித்திர காலமாக தமிழர்களுடைய ஈமைக்கடன் செய்கின்ற இந்த கன்னியா ஏழு கிணறு வெந்நீர் ஊற்று இருந்த அந்த கன்னியா வெந்நீரூற்றையே இன்று அப அடாவடித்தனமாக அபகரித்திருக்கின்றார்கள். அதை கூட இந்த தமிழ் அரசியல்வாதிகளால் ஒன்றும் செல்ல முடியவில்லை. இன்று பிரசித்தி வாய்ந்த பெரிய புராதன கோயிலான உகந்தை முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் கொண்டு புத்தர் சிலையை வைத்திருக்கின்றார்கள். அப்ப இந்த அரசியல்வாதிகளை தெரிவு செய்து அனுப்புவதில் என்ன பிரயோசனம் இருக்கின்றது என்பது வந்து பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. மற்ற அடுத்த நான் நிறைவு செய்யும் நேரத்துக்கு வந்துவிட்டோம். மிக சுருக்கமாக சொல்லுங்கள், இந்த வள்ளியம்மன் ஆலயத்துக்கு செல்ல முடியாத தடைகள் இருப்பதாக சொன்னீர்கள், அது என்ன தடை என்பதை கொஞ்சம் சொன்னீங்கண்டா மிக சுருக்கமாக சொல்லுங்க.
நான் நான் ஆரம்பித்த விடயத்திலிருந்து வேறு திசைக்கெல்லாம் சென்று விட்டோம். ஆஹ் உகந்த மலை, ஆஹ் உகந்த முருகன் ஆலயத்தின் முன்பாக இருக்கிற கடல் பிரதேசத்தில் தான் அந்த வள்ளி மஞ்சள் குளித்து விளையாடிய மலை என்று கூறுவார்கள். அங்கே சென்று பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கல்லெல்லாம் எடுக்குவாங்க. அந்த இடத்துக்கு ஒப்போசிட்ல தான் கடற்படை முகாம் இருக்கிறதால ஆஹ் அங்கெல்லாம் நினைச்ச நேரத்துக்கு போகக்கூடாது என்ற தடை விதித்தார்கள். அதே நேரம் உகந்தை ஆலயத்தினுடைய எல்லையை சுருக்கி இந்த எல்லைகளை தாண்டி போகக்கூடாது என்று ஆஹ் கடற்படையும் ஆஹ் வரையிலாகவும் தடை விதித்தார். அதே போல உகந்தை முருகன் ஆலயம் மலையிலே முருகனுக்கான சிலை ஒன்றை நிறுவுகிற போது அதை வந்து தடுத்து இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். அடித்தளத்தோடு இருக்கிறார், அதை நிறுத்தி இருக்கிறார்கள். அதற்கு இடையிலே சன்னியாசி மலையிலே ஒரு பிள்ளையார் ஆலயம் இருக்கிறது. மலைக்கு கீழ் மலையின் மேலே புத்தர் சிலை வைத்திருக்கிறார்கள். அங்கே உகந்தையை சூழ இப்போது மூன்று இடங்களில் புத்தர் சிலை வைக்கப்பட்டு விட்டது. நாங்கள் ஒன்றை பற்றி பேசுகிறோம், நாங்கள் நேரடியாக சென்று பார்த்தது உகந்தையை சூழ மூன்று புத்தர் சிலை. உகந்தை வருகின்ற வழியிலே சுமார் நான்கு ஐந்து புத்தர் சிலை.
அந்த ஏரியா எல்லாம் புத்தர் சிலை விதைக்கப்படுகிறது. நாங்கள் பார்த்தது இவ்வளவு, இன்னும் எத்தனை இருக்குமோ தெரியவில்லை. இவ்வாறு பல அழுத்தங்கள் அந்த உகந்தை பிரதேசத்துக்கு ஆஹ் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இவைகள் பற்றியும் இந்த அரசியல் தலைமைகள் பேச வேண்டும். ஆஹ் உரிய நடைமுறைகளை ஆஹ் கையாண்டு ஆஹ் முருகன் சிலை நிறுவ, முருகனுடைய இடத்திலே முருகன் சிலை நிறுவ தடை, ஆனால் புத்தர் சிலை நிறுவ முடியும் என்ற சட்டம் இருக்கிறதாக என்று ஆஹ் நீங்கள் கூறியது போன்று குருந்தூர் மலையை போன்று இங்கே சட்டம் சட்டம் ஒரு கட்டளையை பிறப்பித்தாலும் இங்கே வேறு திசையிலே அரச இயந்திரம் அல்லது பௌத்த தேசியவாதம் பேரினவாதம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே இவைகள் பற்றியும் பொதுவெளியிலே அரச அரசியல்வாதிகள் பேச வேண்டும். அந்த அதிகார மட்டங்களுக்கு இவைகள் கொண்டு சேர்க்கப்பட்டு எங்களுக்கான உரிமைகள் வணக்க ஸ்தலங்கள் சார்ந்தாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய நிலம் சார்ந்ததாக இருக்கட்டும், எந்த விடயமாக இருந்தாலும் எங்களுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும். எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே புத்தர் சிலை நிறுவுகின்ற விடயம் இது மாத்திரமல்ல, இன்னும் பல நடந்தது. அவைகளை நான் நானும் ஒருவனாக கலந்து கொண்டு பல இடங்களில் தடுத்திருக்கிறோம். சில இடங்களில் வைக்கப்பட்டிருக்கும். அவைகளை அப்புறப்படுத்துவதற்கும் நாங்கள் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியிலான வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் எனக்கு தெரியவில்லை அரசியல் தலைமைகள் இதை எவ்வாறு செயற்படுத்துகிறார்கள் என்று.
தர்மத்தை போதித்த புத்தபிரானுடைய போதனைகளை ஏற்றுக்கொண்ட இந்த பௌத்த பீடங்கள், இந்த பௌத்த பௌத்த பீடாதிபதிகள் வந்து ரவுடிகளாக செயற்பட்டால் இப்படித்தான் தமிழர் பிரதேசங்களில் நடைபெறும். நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்று எங்களுடன் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டதை மற்றும் உகந்தை முருகன் ஆலயத்தில் இந்த புத்த சிலை நிறுவியதை பற்றி நீங்கள் உங்களுடைய இவ்வளவு ஒரு தெளிவான விளக்கத்தை தந்திருந்தீர்கள். நன்றி தாமோதரன் பிரதீபன், நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுக்கும் வானொலியின் நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.